வணக்கம். இந்த வீடியோவில் மரபுத்தமிழ் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம மரபுத்தமிழில் வந்து பார்த்தோம்னா ஒரு 6 டாபிக் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அதை பார்த்துடலாம். அதாவது திணை மரபு, பால் மரபு, இளமை பெயர், ஒலி மரபு, வினை மரபு, தொகை மரபு. இதில் ஒவ்வொரு டாப்பிக்லேயும் ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். பேசிக் திங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம பேசிக் திங்ஸ்லேருந்து அப்படியே அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போய்க்கலாம் நம்ம. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இளமை மரபு சொற்கள். அதாவது தாவரங்கள் காய்களுடைய இளமை மரபு வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவரை பிஞ்சு, வெள்ளரிக்காய், நம்ம வந்து சாரி வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, கத்தரிக்காயின்னு சொல்லுவோம் நம்ம. அதனுடைய இளமை மரபு வந்து அதாவது நம்ம பிஞ்சிலேயே பிடுங்க வந்துடுங்களா, அதை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. தென்னங்குரும்பை, வாழை கச்சல், இதெல்லாமே தெரியும் மேலே இருக்கிறதெல்லாம். வாழை கச்சல் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாவடு, மாங்காயின்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னர் ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா மாவடு. அடுத்தது விலங்குகளின் இளமை மரபு. குருவி குஞ்சு, கழுதை குட்டி. நம்ம இது பொதுவாகவே வழக்கத்திலேயே இப்படி தான் யூஸ் பண்ணுவோம் நம்ம. குருவி குஞ்சு, கழுதை குட்டி, மான்கன்று, சிங்கக்குருளை. இது நம்ம அதிகமாக யூஸ் பண்ணதில்லை. ஸோ இதை வந்து ஒரு 2-3 டைம் பார்த்துக்குங்க. கோழி குஞ்சு தான் சொல்லுவோம், எருமைக்கன்று தான் சொல்லுவோம், எருமைக்கன்று, நாய்க்குட்டி தான் சொல்லுவோம். புலிப்பரல், இது வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணதில்லை. ஸோ இதையும் நல்லா பார்த்துக்குங்க. புலிப்பரல், ஆட்டுக்குட்டின்னு தான் நம்ம சொல்லுவோம். அடுத்தது பன்றிக்குட்டி, பன்றிக்குட்டி தான் பன்னிக்குட்டி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. பூனைக்குட்டி தான் சொல்லுவோம். கீரிப்பிள்ளை, இதெல்லாமே நம்ம வழக்கத்தில் நம்ம யூஸ் பண்ணுற சொல்லி தான். அடுத்து ஒலி மரபு சொல்கள், சவுண்டு வச்சு நம்ம பார்க்குறது. குயில் கூவும், இது ஜென்ரலாக சொல்கிறது தான். கிளி கொஞ்சம் அல்லது பேசும்னு சொல்லுவோம். சிங்கம் முழங்கும், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கரெக்டாக பார்த்துக்குங்க. சிங்கம் அப்படின்னா முழங்கும், நம்ம கர்ஜிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடாது, சிங்கம் முழங்கும்னு சொல்லிக்கணும். மயில் அகவும். அடுத்தது கூகை குளறும், கூகை குளறும், நரி ஊளையிடும், இது பொதுவாக நம்ம சொல்கிறது தான். காகம் கரையும், காகம் கத்துதுன்னு சொல்லக்கூடாது. குதிரை கனைக்கும், யானை பிளிரும். அடுத்தது வினை மரபு சொற்கள் பார்க்குறோம். அப்பம் தின், நெல் தூற்று, நீர் பாய்ச்சு, காய்கறி அரி, காய்கறி அரி, களை பறி, பாட்டு பாடு, இலை பறி, இலை பிடுங்குன்னு சொல்லக்கூடாது, இலை பறி, பழம் தின்னு, பழம் சாப்பிடுன்னு சொல்லக்கூடாது, பழம் தின்னுன்னு சொல்லணும் நம்ம. இது ஒரு 2 அல்லது 3 டைம் திரும்ப திரும்ப சொல்லி பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக ஞாபகத்தில் வந்துடும். சரிங்களா? பழம் தின், மலர் கொய். அதுக்கு வந்து பயிற்சியும் கொடுத்துருக்காங்க அப்படியே நம்மளுக்கு. இந்த பயிற்சி அப்படியே சொல்லி பாருங்கள். சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் தெரியும். காகம் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோங்க, கரையும்னு சொல்லுவோம். அடுத்தது குதிரை கனைக்கும்னு சொல்லுவோம் நம்ம. சிங்கம் முழங்கும்னு சொல்லுவோம். நரி ஊளையிடும் சொல்லுவோம். குயில் கூவும் சொல்லுவோம். சரிங்களா? இந்த பயிற்சி அப்படி பண்ணி பார்த்துக்குங்க.
அடுத்தது விலங்குகளின் இளமை பெயர். விலங்குகளுடைய இளமை பெயர் எப்படி சொல்லுவோம் பார்த்துருக்கோம். அணில் பிள்ளை, கீரிப்பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல், புலிப்பரல், புலிக்குட்டின்னு சொல்லக்கூடாது, புலிப்பரல், புலிப்பரல். யானை கன்று, யானைக்குட்டி அப்படி சொல்லக்கூடாது, யானை கன்று, மான் கன்று, எருமை கன்று, குதிரைக்குட்டி, அப்புறம் நாய்க்குட்டி. அடுத்தது பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி, குரங்கு குட்டி தான் சொல்லுவோம் நம்ம. ஓகேங்களா? அடுத்தது விலங்குகளின் வாழிடங்கள். விலங்குகளின் வாழிடங்கள்லாம் அதை அடைச்சி வைக்கிற இடத்த பொறுத்து. அதை எப்படி கட்டி வைப்போம்ல, மாடுனா தொழுவத்தில் கட்டி வைப்போம், அந்த மாதிரி மாட்டு தொழுவம். இங்கே ஒரு ஆட்டுப்பட்டி, ஆட்டை வந்து அடைச்சி வைக்கிறது ஆட்டுப்பட்டி தான் சொல்லுவோம் நம்ம வழக்கத்துலேயே. குதிரை கொட்டில், குதிரை அடைச்சி வைக்கிற கட்டி வைக்கிற இடத்துக்கு பேர் குதிரை கொட்டில். கோழிப்பண்ணை தெரிஞ்சது தான். மாட்டு தொழுவம் அதுவும் தெரிஞ்சது தான். யானை கூடம்னு சொல்லுவோம் நம்ம. சரிங்களா? வாத்து பண்ணை தெரிஞ்சது தான். இதை பார்த்துக்க வேண்டியது நீங்கள் எதுனா யானை கூடம் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்குங்க. அடுத்தது விலங்கு பறவை இனங்களின் ஒளிமரபு கொடுத்துருக்காங்க. ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும், குதிரை கனைக்கும். இதெல்லாம் மேலேயே பார்த்துட்டோம், ஜஸ்ட் மறுபடியும் கொடுத்துருக்காங்க கீழே. கோழி கொக்கரிக்கும், சிங்கம்னா முழங்கும், நரி ஊளையிடும், புலி வந்து உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். அடுத்து தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலைன்னு சொல்லுவோம், சோளத்தட்டுன்னு சொல்லுவோம் நம்ம. மா விலைன்னு சொல்லுவோம், வேப்பந்தழைன்னு சொல்லுவோம், தாழை மடல்னு சொல்லுவோம், தென்னை ஓலை. இதெல்லாம் புழக்கத்தில் சொல்கிறதே தான். இந்த தாழை மடல் மட்டும் பார்த்துக்குங்க. மூங்கில் இலைன்னு சொல்லுவோம், கமுகங்கூந்தல்னு சொல்லுவோம், பனை ஓலைன்னு சொல்லுவோம். இதெல்லாமே சொல்கிறது தான். இந்த கமுகங்கூந்தல் மட்டும் பார்த்துக்குங்க. கமுகங்கூந்தல் அதை பார்த்துக்குங்க. கமுகம் அப்படின்னா பாக்கு மரம். நம்ம கமுகங்கூந்தல் சொல்கிறதா பாக்கு மரம் இருக்குதுங்களா, அதனுடைய இதுதான் வந்து நம்ம கமுகங்கூந்தல். அதில் வருமல சருகு, அதுதான் வந்து என்ன சொல்கிறோம்னா நம்ம கமுகங்கூந்தல்னு சொல்கிறோம். பனை ஓலை அப்படின்னு சொல்கிறோம். பலா இலை, வாழை இலை, நெற்றால். சரிங்களா? நெல் தாள், நெற்றால். அடுத்தது காய்களின் இளநிலை. அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, இதெல்லாம் மேலே பார்த்ததே தான். மாவடு, வாழைக்கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. அடுத்தது செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். எல்லாம் ஒன்றாக்கிற சொல்லுவோம்ல, அது எப்படி சொல்கிறான்னு பாருங்கள். ஆலங்காடு, கம்மங்கொல்லை. கம்மங்காட்டுக்கு போகிறேன்னு சொல்லக்கூடாது, கம்மங்கொல்லைக்கு போகிறேன்னு சொல்லணும். பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொல்லை, கம்மங்கொல்லை, சோளக்கொல்லை ஞாபகம் வச்சுக்கோங்க. பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தென்னந்தோட்டம்னு சொல்லக்கூடாது, தென்னந்தோட்டத்துக்கு போயிட்டு வர, தோட்டத்துக்கு போயிட்டுன்னு சொல்லக்கூடாது, தென்னந்தோப்புன்னு சொல்லணும். தேயிலை தோட்டம், இது கரெக்டாக சொல்லுவோம் எப்பவுமே. அடுத்தது பூந்தோட்டம், தேயிலை தோட்டம், அடுத்தது பூந்தோட்டம். அடுத்து பொருள்களின் தொகுப்பு. ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு.
யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை, வைக்கற்போர். சரிங்களா? அடுத்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா பொருளுக்கேற்ற வினைமரபு. சோறு சாப்பிடுன்னு சொல்லக்கூடாது, சோறு உண் அப்படின்னு சொல்லணும் நம்ம. அதே மாதிரி பழம் தின் அப்படின்னு சொல்லணும். கோலம் இடு, கோலம் போடுன்னு சொல்லணும் நம்ம, கோலம் இடு அப்படின்னு சொல்லணும். தீ மூட்டு, நீர் குடி, நீர் பருகு அப்படின்னு சொல்லக்கூடாது, நீர் வந்து குடி அப்படின்னு சொல்லணும். பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை, பால் பருகு, கவிதை இயற்று. அடுத்தது விளக்கை ஏற்று அப்படின்னு சொல்லணும், விளக்கை ஏற்று அப்படின்னு சொல்லணும். கூரை வேய். சரிங்களா? இதுக்கு உண்டான பயிற்சி கொடுத்துருக்காங்க பாருங்க கீழே. குமரன் பழம் தின்றான் அப்படின்னு சொல்லணும். காலையில் சேவல் கூவியது அப்படின்னு சொல்லணும். ஆட்டு மந்தை வருகிறது. எங்கள் ஊரில் வாழை தோட்டம் உள்ளதுன்னு சொல்லணும், வாழை தோப்புன்னு சொல்லக்கூடாது. குயில் கூவியது. அதே மாதிரி அடுத்த பயிற்சி, கீரினா கீரி பிள்ளைன்னு சொல்லுவோம் நம்ம, இளமை மரபு. சரிங்களா? மான்னா மான் கன்றுன்னு சொல்லுவோம். சிங்கம்னா சிங்கக்குருளைன்னு சொல்லுவோம். பூனைனா பூனை குட்டின்னு சொல்லுவோம். எருமைனா எருமை கன்றுன்னு சொல்லுவோம். அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மக்கள், மக்கள்னா கூட்டமாகறாங்க அப்படின்னு சொல்லணும், மக்கள் கூட்டம். வீரர், வீரர்னா வீரர் படை அப்படின்னு சொல்லணும். வீரர் பொறுத்துக பாருங்கள், வீரர் படை. விறகுனா விறகு கட்டு, விறகு கட்டுன்னு சொல்லணும். சுள்ளி கற்றைன்னு சொல்லணும். சுள்ளின்னு கொடுத்துருக்காங்க, சுள்ளி சுள்ளின்னு கொடுத்துருக்காங்க, சுள்ளி கற்றை இங்கே கொடுத்துருக்காங்க, சுள்ளின்னு கொடுத்துருக்காங்க, சுள்ளி கற்றைன்னு சொல்லணும். வைக்கோல், வைக்கோல்னா போர் அப்படின்னு சொல்லணும் நம்ம. சரிங்களா? வைக்கோல் அப்படின்னா போர் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அடுத்தது திணை வலு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இந்த வலு சொற்களில் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அரசன் வந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. அரசன் வந்ததுன்னா வந்ததுன்னு சொல்ல மாட்டோம் நம்ம. அரசன் அப்படிங்கிறது வந்து உயர்திணை. அப்போது திணை வலு அரசன் வந்தான் அப்படின்னு சொல்லணும் நம்ம. வந்தது அப்படிங்கிறது வந்து அக்ரணிக்கு போயிடும். கபிலன் பேசினால் அப்படிங்கிறது இங்கே வந்து பால் வலு, அதாவது ஆண்பால் பெண்பால் சொல்கிறோம் பார்த்தீங்களா. கபிலன்னா பேசினான் அப்படி தான் வரணும் நம்மளுக்கு. குயில் கூவியது அப்படிங்கிறது, குயில்கள் கூவியது அப்படிங்கிறது. குயில்னா மட்டும்தான் கூவியதுன்னு சொல்ல முடியும் நம்ம. குயில்கள் அப்படின்னா பன்மை கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அப்போ கூவின அப்படின்னு வரணும் நம்மளுக்கு. கமலா சிரித்தாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கமலா சிரித்தாள்னு தான் வரணும் நம்மளுக்கு, சிரித்தாய் வராது. அப்போ இடவழுது. சரிங்களா? இது கேட்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி கொடுத்துட்டு அரசன் வந்தது அப்படின்னு கொடுத்துட்டு அது திணை வலுவா பால் வலுவா எண் வலுவா அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்து கேள்வி கேட்குறாங்க. ஸோ நம்ம இது தெரிஞ்சால் தான் எழுத முடியும். அடுத்தது வளவன் நேற்று வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது காலவலு. நேற்று நீங்கள் கொடுத்துட்டாங்க. நேற்று அப்படின்னா வந்தான் தான் சொல்ல முடியும் நம்ம. சரிங்களா? நேற்றுங்கிறது நம்மளுக்கு வந்து நேற்று அப்படிங்கிறது வந்து இறந்த காலம். அப்போ நம்ம என்ன சொல்லணுங்க? வந்தான் அப்படி தான் சொல்லணும். வந்திருக்கிறான் அப்படிங்கிறது எதிர்காலம். சரிங்களா?
சாரி, வந்திருக்கிறான் அப்படிங்கிறது வந்து நிகழ்காலம். சரிங்களா? அடுத்தது ஆந்தை கத்தியதுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி மேலேயே பார்த்தோம். நம்ம ஆந்தை அப்படின்னா ஆந்தை அலறியதுன்னு தான் நம்ம எழுதணும். சரிங்களா? ஆந்தை அலறியது அப்படின்னு சொல்லணும் நம்ம. அடுத்தது புலவர் வந்தார்கள்னு கொடுத்துருக்காங்க. வந்தார்கள் அப்படின்னா நிறைய பேர். அப்போ புலவர்கள் வந்தார்கள்னு சொல்லணும் நம்ம. மயில் கூவ குயில் அகவியதுன்னு கொடுத்துக்கிறாங்க. மயில் அகவ குயில் கூவியது அப்படின்னு மாற்றி எழுதணும் நம்ம. தாமரை படம் வரைந்தான்னு கொடுத்துக்கிறாங்க. தாமரை படம் வரைந்தால் அது வந்து பால்வலு நம்மளுக்கு. யானைகள் வந்ததுன்னு கொடுத்துக்கிறாங்க. இங்கே வந்து யானைகள் வந்தன அப்படின்னு போடணும். ஏன்னா இங்கே வந்து பன்மை கொடுத்துக்கிறாங்க. பன்மைக்கு நேதா வரும் உங்களுக்கு. அடுத்தது பெருமழை பெய்தமையால் மரங்கள் வீழ்ந்ததுன்னு கொடுத்துக்கிறாங்க. பெருமழை பெய்தமையால் மரங்கள் வீழ்ந்தனன்னு சொல்லணும். சரிங்களா? வயலில் ஆட்டுக்கன்று மேய்கிறதுன்னு சொல்கிறது. ஆட்டுக்குட்டின்னு தான் சொல்லணும் நம்ம. அதுதான் மேலே பார்த்தோம் நம்ம. ஆட்டுக்குட்டி மேய்கிறதுன்னு சொல்லணும். பசு குட்டி போட்டதுன்னு போட்டு கொடுத்துக்கிறாங்க. பசு கன்று போட்டதுன்னு தான் நம்ம சொல்லுவோம் நம்ம. மாட்டை இலையத்தில் கட்டுன்னு சொல்லிக்கிறாங்க. மாட்டு தொழுவத்தில் கட்டுன்னு சொல்லணும் நம்ம. இதுதான் நம்ம மேலே பார்த்தோம். மாட்டு தொழுவம் அப்படின்னு பார்த்தோம் நம்ம. அதுக்கு தான் பயிற்சிக்காக நமக்கு இது கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது வெற்றிலை தோப்புக்கு சென்று வெற்றிலை பறித்து வா அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. வெற்றிலை தோப்புன்னு சொல்லக்கூடாது. வெற்றிலை தோட்டத்துக்கு சென்று வெற்றிலை பறித்து வா அப்படின்னு சொல்லணும். தென்னை மரத்தை தான் தென்னந்தோப்புன்னு சொல்லுவோம் நம்ம. யானை முழங்கும் கொடுத்துருக்காங்க. இது தவறு. யானை பிளிரும் அப்படின்னு சொல்லி போடணும் நம்ம. இங்கே யானை முழங்குங்கிறது வந்து தவறு. சிங்கம் தான் முழங்கும். சரிங்களா? அடுத்தது பொருத்தியை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்தது வந்து பொருத்தியை கொடுத்துருக்காங்க. என்ன வலு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிங்கம் கனைத்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிங்கம் கனைத்தது வந்து என் வலு நாங்கள் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ஆப்ஷனில் பார்த்தோம்னா அது வந்து மரபு வலு. சிங்கம் கனைத்தது அப்படிங்கிறது மரபு வலு. கண்ணன் படித்தால், படித்தால் வராது. கண்ணன் அப்படின்னா ஆண்பால். அப்போ அங்கே திணை வலு. சரி, பாலில் வர்றதுனால திணை வலுன்னு சொல்கிறோம். இன்று வருவான் அப்படிங்கிறாங்க. இன்று வருவான்னு சொல்ல முடியாது நம்ம. ஸோ அது வந்து பால் வலு அப்படிங்கிற நம்ம. கபிலன் பேசியதுன்னு இருக்குது. பேசியதுன்னு வராது, கால வலுன்னு கொடுத்துக்கிறாங்க. கபிலன் பேசினான்னு சொல்லணும் நம்ம. அடுத்தது பார்த்திங்கன்னா பறவைகள் பறந்ததுன்னு கொடுத்துக்கிறாங்க. அது என் வலு. ஏன்னா பறவைகள் பறந்தன அப்படின்னு சொல்லி வரணும் நம்மளுக்கு. அடுத்தது மரபு சொற்கள். ஃபஸ்ட்டு மரபு சொற்கள்லாம் என்ன சொல்லிடுறோம். நம்ம தொன்று தொட்டு, அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு சொல்லை வந்து இப்படி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி சொல்லணுங்கிறது தான் வந்து, அந்த மாதிரி சொல்லாமல் மாற்றி சொன்னோம்னா அது வந்து மரபு வலு ஆயிரும். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாய் கத்தியதுன்னு கொடுத்துருக்காங்க. நாய் கத்தியதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. நாய் குரைத்தது அப்படிங்கிறதா பழங்காலத்துலேருந்து தொன்று தொட்டு சொல்லிட்டு வந்துக்கிறாங்க. அந்த மாதிரி என்னென்ன வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த என்னென்ன வார்த்தையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம்.
ஆடு கத்தும், எருது எக்காளமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அளப்பும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும். இதெல்லாம் மேலே பார்த்தே தான் மறுபடியும் திரும்ப பார்க்குறோம். பூனை சீறும், யானை பிளிரும், எலி கீச்சிடும், ஆந்தை அலறும், காகம் கரையும், கிளி பேசும் அல்லது கொஞ்சும், குயில் கூவும், கூகை குளறும், கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும். சரிங்களா? அடுத்த டாபிக் வந்து வினை மரபு. அம்பு எய்தார், ஆடை நெய்தார். அம்பு விட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது, நம்ம ஆடை தைச்சிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஆடை நெய்தார். உமி கருக்கினான், ஓவியம் புனைந்தான். ஓவியம் வரைந்தான்னு சொல்லக்கூடாது, ஓவியம் புனைந்தான். கூடை முடைந்தார், நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம் கூடை பின்னிட்டாங்க அப்படிம்பாங்க, கூடை முடைந்தார். சுவர் எழுப்பினான், சுவர் கட்டினான்னு சொல்லக்கூடாது, சுவர் எழுப்பினான். செய்யுள் இயற்றினான், சோறு உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் பருகினான், பூ பறித்தாள், மரம் வெட்டினான், மாத்திரை விழுங்கினான், முறுக்கு தின்றான். இதெல்லாம் வந்து ஏன் அப்படி சொல்கிறோம்னா, நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு 2-3 டைம் சொல்லி சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து மெமரி ஆயிரும். அடுத்து மரபு சொற்கள் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. பலா பிஞ்சு, அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டோம்னா பலா மூசு அப்படின்னு சொல்லணும். வாழை பிஞ்சு வந்து மேலேயே பார்த்தோம் நம்ம வாழை கச்சல்னு சொல்லணும். முருங்கை பிஞ்சு, அதை வந்து முருங்கை சரடுன்னு சொல்லணும். இது பாருங்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. முருங்கை பிஞ்சை என்ன சொல்லணும்? முருங்கை சரடு அப்படின்னு சொல்லணும் நம்ம. அவரை பிஞ்சை அவரை பொட்டு அப்படின்னு சொல்லணும். அவரை பிஞ்சை அவரை பொட்டு அப்படின்னு சொல்லணும். மாம்பிஞ்சுனா மாவடு. இளந்தேங்காய் வந்து நம்ம வழுக்கைன்னு சொல்லுவோம். முட்டிய தேங்காய் வந்து நெத்துன்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்தது ஆந்தை அலறும் என்பது நமக்கு வந்து பயிற்சி கொடுத்துருக்காங்க. ஆந்தை அலறும் என்பது ஒளிமரபு. புலியின் இளமை பெயர் என்ன? புலிப்பரல். பூ பறித்தால் என்பது வினைமரபு. ஒளிமரபுகளை பொறுத்துன்னு சொல்லி பொறுத்தே கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. சிங்கம் முழங்கும், நம்மளுக்கு தெரியும், பொருத்தி பாருங்க இதைய. சிங்கம் முழங்கும் இது வரும். அடுத்தது அணில் கீச்சிடும், மயில் அகவும், குயில் கூவும், குரங்கு அளப்பும். மேலே படிச்சுட்டு அப்படியே வந்து கீழே வந்து நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.